ப்ரோ கபடி சீசன் 11இல் தமிழ் தலைவாஸ் டீமுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்க போகிறது இந்த டிஃபென்ஸ் தான். இந்த அபிஷேக்கையும் மோஹித்தையும் வச்சு இந்த டைம் நம்ம டீம் எப்படி சமாளிக்க போகிறாங்கன்னு தெரியலை. ரைடிங்கிலாவது நம்ம நரேந்தர் கண்டோலா அண்ட் சச்சின் தன்வர்லாம் இருக்காங்க, அவங்களே போதும். பட் டிஃபென்ஸ் அப்படி இல்லை. என்ன தான் இங்கே சாகராத்தி சாகில் குல்லியெல்லாம் இருந்தாலுமே கவர் பொசிஷன் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணால் தான் நல்லா ப்ளே பண்ண முடியும். இந்த சீசனும் நம்ம டீமுக்கு டிஃபென்ஸ் ஒரு பெரிய தலைவலியாக தான் இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி இப்போ நிறையவே சொல்லிகிட்டு இருக்காங்க. பட் கம்பேரிட்டிவ்லி மற்ற டீம்ஸை கம்பேர் பண்ணுறப்ப தமிழ் தலைவாஸ் டீம் டிஃபென்ஸில் ஒன் ஆஃப் the best டீமாக இருக்காங்க, எடுத்திருக்காங்க. பட் சாஜுலோவை ரீப்ளேஸ் பண்ணுற அளவுக்கு அவரால் பர்ஃபார்ம் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா அது கொஞ்சம் கஷ்டம் ஆரம்பத்தில். அதே மாதிரி அவரே மாதிரி 99 பாயிண்ட்லாம் எடுத்துட முடியாது. ஸோ இங்கேயுமே கார்னர் அண்ட் கவர் பொசிஷனில் சின்ன வீக்னஸ் இருக்க தான் செய்யுது புனேரி பல்டன் டீமுக்கு. அண்ட் அதே மாதிரி பெங்கால் வாரியர்ஸ்லேயுமே என்ன தான் நம்ம ஃபசல் அத்ரச்சலி நிதேஷ்குமாரோட காம்போ இருந்தாலுமே இங்கேயுமே பிரச்சனை இருக்குது. இந்த ரெண்டு பிளேயருமே ப்ரோ கபடியோட one of the best corner player அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பட் லாஸ்ட் சீசன் இவங்களோட பர்ஃபார்மன்ஸ் அவங்களோட ஸ்டாண்டர்டுக்கு ரொம்பவே மோசமாக இருந்தது அப்படிங்கிறத ஒரு உண்மை. ஃபசல் இன்னுமே பயங்கரமாக பெர்ஃபார்ம் பண்ண முடியும். நிதேஷ்குமார்லாம் அவரோட ரேஞ்சுக்கு ரொம்பவே கம்மியாக தான் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. இவங்க நல்லா பண்ணிட்டா பிரச்சனை கிடையாது. பட் லாஸ்ட் சீசன் மாதிரி பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அது பெங்கால் வாரியர்ஸ் டீமுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ இப்படி 11 டீமுக்குமே பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுது. அண்ட் இங்கே 11 டீமுமே அவங்களோட டிஃபென்டிவ் யூனிட்டில் புது புது பிளேயர்ஸை உள்ளே கொண்டு வராங்க. எல்லா டீம்ஸுமே டிஃபென்ஸில் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி ஒரு பிளேயரையாவது உள்ளே புதுசாக இறக்குறாங்க. ஸோ இதனால் என்ன பிரச்சனை வரும்னா அந்த டீமுக்குள்ளே அந்த பிளேயர் செட் ஆகிறதுக்கு கண்டிப்பாக டைம் எடுக்கும். என்ன தான் அவங்க ப்ரீ சீசன் கேம்ப்பு ட்ரைனிங் செஷன்லலாம் ஒன்றா ப்ளே பண்ணியிருந்தாலுமே மேட்ச்சில் கண்டிப்பாக பிளேயர்ஸுக்குள்ளே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரதான் செய்யும். ஸோ குறிப்பிட்ட டைம் ஆகும் இதெல்லாம் சரியாகிறதுக்கு. ஒரு சில பிளேயர்ஸ் நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. பட் நிறையவே பிளேயர்ஸ் ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் மோசமாக தான் ப்ளே பண்ணுவாங்க. போக போக தான் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. இது நம்ம எல்லா ப்ரோ கபடி சீசன்லேயுமே பார்த்தாச்சு. ஸ்டார்ட் பண்ணும்போது கொஞ்சம் சுமாராக தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. பட் போக போக அந்த பிளேயர்கிட்டேருந்து பயங்கரமான பர்ஃபார்மன்ஸ் வரும். அண்ட் அந்த டீமுமே நல்லா செட் ஆகி நல்லாவே பர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இந்த மாதிரி புதுசு புதுசாக மாறும் போது கார்னருக்கும் கவருக்கும் அந்த காம்போ மிஸ் ஆகும். அண்ட் அடிக்கடி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரனால அட்வான்ஸ் டேக்கிள்மே அதிகமாக பண்ணுவாங்க. ஸோ பாயிண்ட்டுமே ஈஸியாக விட்டு போகும். ஸோ இதெல்லாம் ஸ்டார்டிங் ஆஃப் the மேட்சஸில் ஒரு பிரச்சனையாக இருக்கும். அண்ட் இந்த வருஷமும் இந்த 11 டீமுக்குமே இந்த ப்ராப்ளம் இருக்க தான் செய்யும். பட் தமிழ் தலைவாஸ் டீமுக்கு இதெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது. ஏன்னா அவங்க சீசன் 8லேருந்து சீசன் 11 வரைக்குமே ஒரே டிஃபெண்டிவ் யூனிட்டை தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த 4 பிளேயர் தான் அப்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் இருக்காங்க. அதுலேயும் சாகர் ரத்தி அண்ட் ஹிமான்ஷு யாதவ், நம்ம அபிஷேக், இந்த 3 பிளேயருமே PKL season 7லேருந்து தமிழ் தலைவாஸ் டீமில் இருக்காங்க. ஸோ அதனால் தமிழ் தலைவாஸ் டீமுக்குள்ளே பெருசாக மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. அபிஷேக் என்ன பண்ணுவார், மோஹித் என்ன பண்ணுவார் அப்படிங்கிறது சாகருக்கும் சாகிலுக்கும் நல்லாவே தெரியும். அண்ட் அவங்க எந்த இடத்துல எப்படிப்பட்ட சமயத்தில் அட்வான்ஸ் டேக்கிள் பண்ணுவாங்க அப்படிங்கிறது இவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால் ஈஸியாக அந்த பிளேயர்ஸை இவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியும். ஆனால் அதே சமயம் அதிகமான பாயிண்ட்ஸை விட்டு கொடுக்காம அதை தடுக்கவும் செய்ய முடியும். மொதல் மேட்ச்சில் இருந்து தமிழ் தலைவாஸ் டீம் ஃபுல் ஃபார்மில் பர்ஃபார்ம் பண்ண முடியும். மற்ற டீமுக்கு இது கிடைக்காது.
என்னதான் அவங்க 8 மாதம் 10 மாதம் கழித்து வந்தாலுமே நேற்று தான் மேட்ச் விளாண்ட மாதிரி அடுத்த நாளும் அதே ஃபார்மில் ப்ளே பண்ணுவாங்க. அண்ட் அதே மாதிரி எங்கள் டீமில் பெருசாக சேஞ்சஸை தமிழ் தலைவாஸ் டீம் கொண்டு வர மாட்டேங்காங்க. இது ஒரு பெரிய ஒரு advantage. Last year Puneri Paltan team champion ஆனதுக்கும் இதுதான் ஒரு முக்கியமான காரணம். அந்த டீமோட ரைடர் அஸ்லாம் இனாம்தார், மோஹித் கோயத், ஆகாஷ் சிங்டே, பங்கஜ் மோஹித்தே இவங்க எல்லாருமே சீசன் 8லேருந்து அப்படியே இருந்தாங்க. அண்ட் அதே மாதிரி டிஃபென்ஸ்லேயுமே பெருசாக சேஞ்ச் கிடையாது. அபினேஷ் நட்ராஜன், சங்கேத் ஜாவத் அண்ட் கௌரவ் கத்திரி இவங்களுமே அப்பத்துலேருந்து அப்படியே தான் இருக்காங்க. ஃபசலோட இடத்துல மட்டும் ஷாஜுலோவை கொண்டு வந்தாங்க. ஸோ அந்த மாதிரி டீமில் பெருசாக சேஞ்சஸ் ஏற்படுத்தாமல் அந்த டீம் பிளேயர்ஸே நம்பி அவங்க இறக்குற காரணத்தினால தான் லாஸ்ட் சீசன் அந்த டீமால் சாம்பியன் ஆக முடிஞ்சுது. ஒவ்வொரு சீசனும் அவங்க பண்ணுற மிஸ்டேக் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அடுத்த சீசன் அந்த பண்ணுற மிஸ்டேக்கை சரி பண்ணிக்கிட்டு மிஸ்டேக் இல்லாமல் நல்லா ப்ளே பண்ண ட்ரை பண்ணுறாங்க, நல்லாவும் ப்ளே பண்ணுறாங்க. ஸோ அதுதான் அந்த டீமோட மிகப்பெரிய அட்வான்டேஜ். இப்போ நம்ம தமிழ் தலைவாஸ் டீமுக்கும் தெரியும் நம்ம டீமுக்கு என்ன வீக்னஸ் அப்படிங்கிறது. கவர் பொசிஷனில் கண்டிப்பாக ப்ராப்ளம் இருக்குது. பட் எல்லா டீமுக்குமே இந்த ப்ராப்ளம் இருக்க தான் செய்யுது. பட் இருந்தாலும் தமிழ் தலைவாஸ் டீமுக்கு அப்பத்துலேருந்து இப்போ வரைக்குமே இது பெருசாக சரியாக மாட்டுக்கு அப்படிங்கிறத ஒரு உண்மை. இதை சரி பண்ண முடியுமானா கண்டிப்பாக சரி பண்ண முடியும். நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், நம்ம உதயகுமார் சார் இருக்கும்போதும் ஆஷன் குமார் சார் இருக்கும்போதும் நம்ம டீமோட டிஃபென்ஸில் இவ்வளோக்குள்ளே சேஞ்ச் ஏற்பட்டதுன்னு. ஆஷன் குமார் வந்ததுக்கப்புறம் பெருசாக யாருமே மிஸ்டேக் பண்ணல. ஸோ நம்ம டீமுமே செமிஃபைனல் வரைக்குமே போனோம். ஸோ ஒரு கோச் உள்ளே வரும்போது கண்டிப்பாக ஒரு பிளேயரோட பர்ஃபார்மன்ஸை நம்மளால் ஈஸியாக கண்ட்ரோல் பண்ண முடியும் அண்ட் சேஞ்ச் பண்ண முடியும் அப்படிங்கிறத ஒரு உண்மை. இந்த டைம் நம்ம தர்மலா சேரலாதன் அதுக்காக தான் ஸ்ட்ராட்டஜி கோச்சாக அப்பாயிண்ட் பண்ணப்பட்டிருக்காரு. ஸோ அவரோட வேலை பிளேயர்ஸை கவனிக்கிறது, ஸ்ட்ராட்டஜி போடுறது, இது மட்டும்தான் அவரோட வேலை. மித்த வேலை எல்லாமே நம்ம உதயகுமார் சார் இருக்கார் சீஃப் கோச்சாக. ஸோ அவர் அங்கே எல்லா ஒர்க்கையுமே பார்த்துக்குவார். இப்போ அபிஷேக்குக்கும் மோஹித்துக்கும் என்ன பிரச்சனை, அவங்க நல்ல பிளேயர் தான், பயங்கரமான பர்ஃபார்மன்ஸ் கொடுக்க பிளேயர், செம்ம டேலண்டான ஒரு பிளேயர் தான், அதை நம்ம பார்த்துருக்கோம். இந்த ரெண்டு பிளேயருமே நல்ல ஃபார்முக்கு வந்து அட்வான்ஸ் ஸ்ட்ரகிள் பண்ணலன்னா இந்த மாதிரியான ஒரு கவர் காம்போவை நம்ம எவ்வளோ விலை கொடுத்தாலும் ஆப்ஷனில் எடுக்க முடியாது அப்படிங்கிறத ஒரு உண்மை. ஸோ இந்த மாதிரி கவர் காம்போ கிடைக்காது. அபிஷேக்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரியும் அவர் எவ்வளோக்குள்ள பவர்ஃபுல்லான ஒரு கவர் பிளேயராக இருந்திருக்காங்கன்னு. ஸோ அதனால் அந்த பிளேயர்ஸை கண்ட்ரோல் பண்ணுறது தான் இப்போ முக்கியம். அதை கண்டிப்பாக தர்மலா சேரலாதன் உள்ளே வரும்போது அதை நல்லாவே பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அண்ட் தர்மலா சேரலாதன் அவருக்கு ஒரு தமிழ் கோச் வேறு. ஸோ அபிஷேக்குக்கு அந்த லாங்குவேஜ் ப்ராப்ளமுமே இருக்காது. ஆஷன் குமார் இருக்கும்போது அவர் அதான் சொல்லிகிட்டு இருந்தார், லாங்குவேஜ் ப்ராப்ளங்கன்ட்டார். அவருக்கு தமிழ் தெரியாது, இவருக்கு ஹிந்தி தெரியாது. ஸோ இந்த ஒரு பிரச்சனை தமிழ் தலைவாஸ் டீமுக்குள்ளே இருந்தது. பட் இந்த டைம் அபிஷேக்குக்கு அந்த ப்ராப்ளம் கிடையாது. ஸோ கம்பேரிட்டிவ்லி இன்னும் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக நல்லாவே ப்ளே பண்ண முடியும் அபிஷேக்கால். ஸோ இங்கே ரெண்டு கோச்சாக அப்பாயிண்ட் பண்ணதுக்கான முக்கியமான ரீசனும் இதுவாகவும் இருக்கும். அண்ட் இதில் கண்டிப்பாக நம்ம நல்ல ஒரு ரிசல்ட்டையுமே எதிர்பார்க்கலாம். அண்ட் கடந்த 3 சீசனாக நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா என்ன தான் அந்த அபிஷேக் அண்ட் மோஹித் அட்வான்ஸ் ஸ்ட்ரகிள் பண்ணாலுமே தமிழ் தலைவாஸ் டீம் எப்போதுமே அந்த டாப் 3 டிஃபெண்ட் டீமுக்குள்ளே வந்துடும். அதாவது பெஸ்ட்டான டிஃபெண்ட் யூனிட் வச்சிருக்கிற டீமோட டாப் 3 லிஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா Tamil Thalaivas team season 8 and season 9, season 10 இந்த 3 சீசன்ஸும் தொடர்ந்து டாப் 3க்குள்ளே என்ட்ரி கொடுத்துருவாங்க. ஸோ எல்லா சீசனுமே தமிழ் தலைவாஸ் டீம் ஒரு பெஸ்ட்டான டிஃபெண்டிங் யூனிட்டை வச்சு தான் போகிறாங்க. அண்ட் நல்ல பர்ஃபார்மன்ஸும் டிஃபெண்டர்ஸ் கிட்டேருந்து வருது அப்படிங்கிறது நம்ம அதிலிருந்துமே தெரிஞ்சுக்கலாம். சாகர் அண்ட் சாகில் குள்ளே அந்த 2 பிளேயருமே one of the best cover player அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ அவங்க கூட அவங்க ஜஸ்ட்டு சப்போர்ட் பண்ணால் மட்டும் காணும், தமிழ் தலைவாஸ் டீமோட டிஃபென்ஸில் எந்த பிரச்சனையுமே இருக்காது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எல்லா டீமுக்குமே எல்லா பொசிஷன்லையுமே சின்ன சின்ன வீக்னஸ் இருக்க தான் செய்யுது. தமிழ் தலைவாஸ் டீமை கம்பேர் பண்ணுறப்ப அவங்களுக்கு நிறையவே பெரிய பிரச்சனைலாம் இருக்குது. பட் நம்ம டீமுக்கு அந்த மாதிரி எந்த ப்ராப்ளமுமே கிடையாது. 4 பிளேயர்ஸுமே தரமான பிளேயர்ஸ் தான், தரமான பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடியவங்க தான் கொடுத்துருக்காங்க. பட் என்ன, அவங்க தேவையில்லாத சமயத்தில் தேவையில்லாத டிசிஷன் எடுத்து அட்வான்ஸ் டேக்கிள் பண்ணுறது அங்கே பிரச்சனையாக இருக்குது. ஸோ அந்த டிசிஷன் எடுக்க விடாமல் கண்ட்ரோல் பண்ணுறது நம்ம தர்மலா சேர்லாதோனோட வேலை. ஸோ கண்டிப்பாக இந்த டைம் இதுக்கு முன்னாடி இருந்ததை விட இவங்ககிட்ட இருந்து பெட்டர் பர்ஃபார்மன்ஸை நம்மளால் எதிர்பார்க்கலாம். அண்ட் அவங்களுக்குமே தெரியும் தமிழ் தலைவாஸ் டீம் இப்போ இப்படி சொதப்பிட்டு இருக்காங்கன்னா அதுக்கு காரணம் அந்த 2 பிளேயர்ஸ் தான் அப்படிங்கிறது. ஸோ கண்டிப்பாக அவங்களோட பிரச்சனை என்ன அப்படிங்கிறதும் இப்போ எல்லாருக்குமே தெரிஞ்சிடுச்சு. அண்ட் அவங்களுக்கும் அது நல்லாவே தெரியும். அதை கண்டிப்பாக சரி பண்ணுறதுக்கு அவங்க ட்ரை பண்ணுவாங்க, பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை மட்டும் சரியாயிடுச்சுன்னா இத்தனை சீசனாக மிஸ் ஆகிட்டு இருக்கிற அந்த ஒரு ட்ராஃபி அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. நான் திரும்பவும் சொல்கிறேன், நம்ம நினைக்கிற அளவுக்கு தமிழ் தலைவாஸ் டீம் கிட்ட டிஃபென்ஸில் எந்த ப்ராப்ளமும் கிடையாது. அட்வான்ஸ் சைக்கிள் பண்ண தான் செய்கிறாங்க. பட் அது மற்ற டீமை கம்பேர் பண்ணுறப்ப இங்கே எல்லாருக்கிட்டேயுமே அது இருக்க தான் செய்யுது. ஹரியானா, புனேரி இவங்களுக்குமே பிரச்சனை இருக்க தான் செய்யுது. ஸோ கண்டிப்பாக தமிழ் தலைவாஸ் டீம் இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையாக பார்க்க மாட்டாங்க. இருக்கிற இந்த சின்ன பிரச்சனையை எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறதான் பார்ப்பாங்க. ஸோ அதுவும் சரியாயிடுச்சுன்னா கண்டிப்பாக ஒரு தாறுமாறான டீமாக அந்த சீசனில் தமிழ் தலைவாஸ் டீம் இருப்பாங்க. இதை பற்றின உங்களோட ஒப்பீனியன் என்ன கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.